வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சனி பகவானை பற்றி. 9 கிரகங்களில் சனி பகவான் மிக தீமையை தருவார் அப்படின்னு சொல்லி பரவலாக ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது, அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆக போகுது, இனிமேல் எந்த வகையிலையும் தப்பிக்க முடியாது. நம்மளுக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு சூழ்நிலையில் நீ ஏழரை சனி வேறு வருது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்றைக்கி பல இடங்களில் சனியை பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு தவறான ஆள் நம்ம இடத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு மனோபாவமே ஏற்பட்டு போகும். இப்போது ஒரு கிளாஸ் ரூமில் இப்போ இருக்கோம், எல்லா பசங்களும் பேசி சிரித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் ஜாலியாக. அப்போது ஒரு கிளாஸ் டீச்சர் வர்றார், ஒரு மேக்ஸ் வாத்தியார் வர்றார். அப்போது கிளாஸ் டீச்சர்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு வாத்தியார். ஒரு மேக்ஸ் வாத்தியார், ஏன்னா அவர் தானே கண்டிப்பானவர். ஒரு மேக்ஸ் வாத்தியார் வந்துட்டாருனாக்கா அங்கே இருக்கக்கூடிய நம்மளாம் என்ன பயம் ஏற்படும்? ஏ ஓடு ஓடு எல்லாம் போய் உட்காரு, சார் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லாம் கப் சிப்புன்னு ஆயிடுவோம். அப்படிப்பட்டவர் தான் சனி. அதாவது பல இடங்களில் சனி பகவான் தவறாக பேசக்கூடியதுக்கு, அதாவது அவர் வந்து சொல்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்குண்டான காரணம் சனி பகவான் ஒரு நேர்மையான ஆள். தவறுகளை சுட்டி காமிச்சு அதுக்கு இருக்கக்கூடிய தண்டனை என்னவோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது அதுக்கிட்ட வந்து நம்ம எந்த விதத்துலேயும் நம்ம தவறுகள் மன்னிக்கப்படாது. செஞ்ச தப்புக்கு உண்டான தண்டனை கையை நீட்டுன்னு சொல்லி அடிப்பார். அந்த அடியை அந்த சமயத்தில் வாங்கித்தான் ஆகும். அதுதான் இந்த ஏழரை சனி 7.5 வருஷத்துக்கு உண்டான காரணம். இது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும், ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யும், ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி இந்த சனியுடைய தாக்கம் நம்மளுக்கு அதிகரிக்கும் அல்லது குறையும். இப்போது இந்த மாதிரி ஒரு கண்டிப்போட இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நம்மளுக்கு தசாபுத்திகள் நடத்துச்சு அப்படின்னாக்கா எந்த விதமான பாதிப்புகளை தரும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கலாம். இது பொது பலன்தான். ஜனனகால ஜாதகத்தில் சனி உங்களுக்கு எங்கே அமைஞ்சிருந்தா எந்த விதமான பலனை கொடுப்பார். இப்போ இன்னைக்கு இது 2025 சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார். திருக்கணித பிரகாரம் நம்மளுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இதில் வந்து திருக்கணிதம் நம்ம முக்கியமான நம்ம எடுத்து பார்க்குறது அப்படின்னாலும் திருக்கணித பிரகாரமே நம்மளுக்கு வச்சுக்கலாம். இப்போது மார்ச் மாதம் அந்த 29ஆம் தேதி பயிற்சியாக வரக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார்? ஒருவேளை நம்மளுக்கு திசை நடத்திட்டு இருந்தால் என்ன செய்வார்? திசை நடத்தலைன்னா என்ன செய்வார்? பொதுவாகவே ஒரு கிரகம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு, ஒரு கிரகம் வேலை செய்கிறதுக்கு அந்த கிரகம் தன்னுடைய தசா புத்தி நடத்தணும், தசை அல்லது புத்தி நடத்தணும். அப்போ தான் அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு நம்ம மேலே படும். அதுக்குண்டான பாப புண்ணியங்கள் நம்ம அனுபவிக்க வேண்டியது வரும், நல்லது கெட்டதுகள் அனுபவிக்க வேண்டியது வரும். திசையே நடத்தலை, புத்தியே நடத்தலை அப்படின்னா சனி பகவான் எந்த விதத்துலையும் நம்மளுக்கு பாதிப்பை தரமாட்டார். அதில் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் நம்மளுக்கு இருக்காது அப்படின்னு தான் சொல்லலாம். எல்லாருக்கும் இப்போது இன்றைக்கி 2025 மீனராசி மார்ச் மாதம் நம்மளுக்கு வரப்போகிறார். ஜென்மச்சனி ஆக போகுது மீனராசிக்கு. மீனராசியில் பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் இந்த சனி பகவான் பாதகங்களை செஞ்சிருவாரா அப்படின்னு சொன்னால் அப்படி அல்ல. அது சனி தசை சனி புத்தி நடந்துக்கிட்டு இருந்தாவோ இல்லை அந்தரங்கள் ஏதாவது நடந்தக்கூடியதை குறிப்பிட்ட காலங்களில், இப்போ சனி வருஷம் 19 வருஷ காலம், இந்த 19 வருஷ காலம் துன்பத்தைவா தந்துட்டு இருப்பார் சனி பகவான் அப்படின்னா அப்படி இல்லை. சரி, இப்போது இந்த மாறி வரக்கூடிய சனி பயிற்சி நம்மளுக்கு சனி எந்த இடத்துக்கு ஜனன கால ஜாதகத்தில் நிற்கிறார், நம்மளுக்கு ஒரு நம்ம வந்து சனி திசை நடக்கிறதா அதே வச்சுக்குவோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா எந்த விதமான பலனை கொடுப்பார், மாறி வரக்கூடிய சனி எந்த விதமான பாவ புண்ணியங்களை நம்மளுக்கு தருவார் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்த்துக்கலாம். இது வந்து வீடியோவை சொல்கிறது முன்னாடி கொஞ்சம் அந்த சனி வகை எந்த இடத்துக்கு ராசி கட்டத்துக்குள் இருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு ராசி கட்டமே போட்டு உங்களுக்கு விளக்கிட்டோம் அப்படின்னாக்கா நீங்கள் பார்க்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். சரி, சனி வந்து இங்கே தான் இருக்கிறார், மற்ற கிரகங்களை தவிர்த்துட்டு அந்த சனியை மட்டும் அந்த இடத்துக்கு இருக்கும்போது அங்கே சேரும்போது எந்த விதமான பாதிப்புகளை கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம் ஒரு கட்டம் போட்டே நம்ம சொல்லிக்கலாம். அதுபோல் இப்போது நம்மளுக்கு நடக்கக்கூடிய இந்த சனியுடைய பயிற்சி மூலிமா மாறக்கூடிய ராசிக்குள்ளே மீன ராசிக்குள்ளே வரப்போகுது இல்லையா சனி, இந்த மாறக்கூடிய ஒரு கிரகத்துக்கு பக்கத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தது அப்படின்னா இது பாதிப்புகள் அடையும் அப்படிங்கிறத பற்றி பொதுவான பலனை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது இந்த கட்டம் நம்ம போட்டு நம்ம பார்த்துக்கலாம்.
வாழ்க வளமுடன். இப்போது நம்ம இந்த ஜாதக கட்டத்தை போட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போது பொதுவாக ஒருத்தருக்கு சனியுடைய திசை நடந்துகிட்ருக்கு. இப்போ சனி வந்து கும்ப ராசிக்குள்ளிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே முதல்ல என்டர் ஆகுவார். இப்படி ஆகக்கூடிய சமயத்தில் பொதுவாக ராசி பலனை பார்க்குறத விட சனியுடைய கதிர்வீச்சு ஒரு கிரகத்து மேலே படும்போது, மற்ற கிரகத்து மேலே படும்போது அந்த கதிர்வீச்சுகள் பாதிக்கப்படும் அல்லது உயர்வு பெறும். இந்த ரெண்டும் தான் ரூல்ஸ். அப்போது மீன ராசிக்குள்ளே என்னென்ன கிரகங்கள் மீன ராசிக்குள்ளே இருந்தது அப்படின்னாக்கா, இந்த சனி போய் அந்த இடத்துக்கு நம்மளுக்கு உள்ளே என்ட்ராகும் போது சனியோடைய கதிர்வீச்சு மூலிமா ஒவ்வொரு கிரகமும் எந்த மாதிரி பாதிக்கப்படும் நம்ம சொல்லி ஒரு பொதுவான நம்ம பலனாக நம்ம பார்க்கலாம். இப்போது சனி பகவான் கும்பராசிலிருந்து பயிற்சியாகி மீன ராசிக்குள்ளே உள்ள நுழைய போகக்கூடிய அடுத்த 2.5 வருஷ காலத்துக்கு அவர் அங்கே தான் இருக்க போகிறார். ஜனனகால ஜாதகத்தில் நம்மளுக்கு பிறப்பு ஜாதகத்தில் மீன ராசிக்குள்ளே என்ன இருந்ததோ, 12 ராசிகள் இருக்குது இல்லையா, இதில் மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் வேணாலும் நிற்கலாம் அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில். அது அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இப்போ ஒருத்தருக்கு லக்கணமாக அமையலாம், ராசியாக அமையலாம், அங்கே செவ்வாய் நிற்கலாம், குரு நிற்கலாம், புதன் நிற்கலாம், சுக்கிரன், இப்படி எல்லா ஒவ்வொரு கிரகமும் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு நிற்கும். அப்படி ஒரு கிரகங்கள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு எந்த விதமான பாதிப்புகளை தரும் அல்லது நன்மையை தரும் அப்படிங்கிறத பற்றி இப்போது அந்த கட்டங்கள் மூலிமா நம்ம விளக்குறோம். அதை நீங்கள் பார்த்து உங்கள் ஜாதக கட்டத்தோடு ஒப்பிட்டு பார்த்து அந்த இடத்துக்கு என்ன கிரகம் நிற்கிறது அப்படிங்கிறது அதுக்குண்டான பலனை நம்ம தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் மீன ராசிக்குள்ளே சூரியன் நிற்கிறாருன்னு வைங்களேன். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சூரியன் அந்த இடத்துக்கு இருந்தார் அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி மீன ராசிக்குள்ளே உள்ளே வரக்கூடிய அந்த காலம், அந்த சமயத்தில் சூரியனும் சனியும் ஒன்று சேருவாங்க இல்லையா, அந்த சமயத்தில் என்ன பலன் நம்மளுக்கு அந்த ஜாதகத்துக்கு நடக்கும் அப்படின்னாக்கா உழைப்பால் தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே சமயம் அதிக பொறுப்புகள் நம்மளுக்கு உண்டாகும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய வேலைகள் நம்மகிட்டே கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகும். இது நம்மளுக்கு ஒரு சாதகமான அமைப்பாக இருந்தாலும் கூட, அதாவது ஒர்க்லோடு கூடுன்னு சொல்லுவேன், கடினமான உழைப்பாக நம்மளுக்கு இருக்கும். தீ விபத்து, மற்றவங்க மூலிமா நம்ம ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றப்படுறது, இழப்பு ஏற்படும், மெத்தனம், ஒரு பிடிவாதம், ஏதோ நம்மளுக்கு காரியங்கள் செஞ்சோம் அப்படின்னா அது தோல்வியில் முடிஞ்சிடும். ஒரு சிலருக்கு மட்டும் தன்னுடைய தசாபுத்திக்கு நல்லா இருந்ததுன்னா பழைய சொத்து நம்மளுக்கு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம தாத்தாவுடைய சொத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்மளுக்கு சேரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொதுவாகவே இந்த சமயத்தில் அதிர்ஷ்டம் குறைவு, கஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இதுவே சூரியன் ஒரு நல்ல இடத்துக்கு, அதாவது உங்கள் லக்னத்துக்கு சூரியன் நல்ல இடத்துல அதிபதியாக இருக்கிறார், நல்ல இடத்துக்கு அதிபதியாக வர்றார் அப்படின்னா நம்மளுடைய சந்ததிகள் மூலியமாக நன்மைகள், முன்னேற்றம் மிகப்பெரிய லெவலில் இருக்கும். அதே சமயத்தில் மனைவியுடைய கருத்து வேறுபாடு கொஞ்சம் நம்மளுக்கு இருக்கத்தான் செய்யும். இதில் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் இது தொல்லையான காலம்னே சொல்லலாம்.
அப்போது உண்மையான உழைப்பு மட்டுமே இந்த சமயத்தில் நமக்கு நன்மையை தரும்னு சொல்லலாம். சரி, இப்போது சந்திரன் நின்னா அப்படின்னாவே உங்களுக்கு ராசி மீன ராசியாக இருக்கும். இந்த சந்திரன் இந்த சனி வந்து கூடும்போது, அந்த ஜனன காலத்தில் இருக்கிற சந்திரனை சனி வந்து கூடும்போது காதலுக்கும் சுகத்துக்கும் ஒரு பொருளை வந்து நம்மளுக்கு வாரி வாரி இறைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, செலவுகள் நிறைய அந்த சமயத்தில் ஆகும். குறிப்பிட்ட ஏஜ் இருக்கிறவங்களுக்கு அது மூலியமாக செலவுகள் நிறைய வந்துடும் சொல்லலாம். பொருத்தமற்ற தொடர்பு ஏற்படும். அதாவது எப்படின்னாக்கா நம்மளை விட வயசுக்கு மூத்தவங்களுடைய தொடர்பு நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் தன விருத்தியாகும், சகல சௌபாக்கியம் உண்டாகும். ஏன்னா சனி வந்து கடுமையான உழைப்பாளி, பொருளாதாரத்தை தரக்கூடிய ஆள், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லும் இல்லையா, இது மூலிமா நம்மளுக்கு பொருள் வந்து பெருகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. உண்மையான உழைப்பு மிகப்பெரிய பயன் தரும். ஆனாலும் எப்படி இருந்தாலும் இந்த சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு நிம்மதி இல்லாமல் சூழ்நிலை தான் நம்மளுக்கு கொடுக்கும். மனம் ஒரு தாங்க முடியாத கஷ்டத்துக்கு ஆட்படும்னு சொல்லலாம். இதுவே மாரக தசை வந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஜனகால ஜாதகத்தில் மாரக தசையாக இருந்தது அப்படின்னாக்கா மரணத்து மேலே ஒரு பயம் ஏற்படும், பெரிய இழப்புகள் நம்மளுக்கு ஏற்படும். தேவையில்லாத உடலில் நோய் வந்து அது மூலிமா மருத்துவ செலவு கொண்டு வரும். மற்றவங்க தேவையில்லாத சவகாசத்தினால சிறைவாசம், சண்டை போடுறது, இது மூலிமா கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போகிறது, இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்பட்டு போகும். அப்போது இது வந்து அந்த ஜென்மச்சனின்னு சொல்லும் இல்லையா, அந்த ஜென்மச்சனி காலத்தினால தான் நம்மளுக்கு நடக்கும். சனி உள்ளே இறங்கி வரும்போது அதிக கொடுமையான ஒரு பலன் நடக்கும். அப்போது இது எல்லாமே நம்மளுக்கு சனி மீன ராசிக்கு இப்படி நடந்துருமா ராசிக்கு அப்படின்னாக்கா அப்படி அல்ல. குருவோட பார்வை இருந்தாவோ ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு நம்மளுக்கு இருந்தாவோ நம்மளுக்கு பாதிப்பான பலன்கள் ஏற்படாது. இது வந்து சனி தசை சனி புத்தி நடந்துகிட்டு இருந்ததுன்னா கட்டாயம் நம்மளுக்கு ஏற்படும். அதுவும் சின்ன வயசு ஆளுகளுக்கு மட்டும் இந்த ஒரு சில தொல்லைகள் வந்து அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கும். 50 வயசு தாண்டிட்டா சனி பகவான் அந்த இடத்துக்கு பெரிய பாதிப்புகளை தருது. இப்போது செவ்வாய் பகவான் மீனராசிக்குள்ள ஜனனகால ஜாதகத்தில் நம்மளுக்கு நிற்கிறார். சனி வந்து மாறி வரும்போது மனோதிடமும் நிர்ணய புத்தி நம்மளுக்கு வந்து அதிகமாகும். என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உண்டாகும். என்ன உங்களுக்கு குறிக்கோள் இருக்குதோ அதை கட்டாயம் நீங்கள் விடாமல் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. கூட பிறந்தவங்க சகோதரக்காரங்க இல்லையா, கூட பிறந்தவங்களுக்கு சில விரயங்கள் நம்மளுக்கு உண்டாகத்தான் செய்யும், அது தடுக்க முடியாது. எவ்வளோ பெரிய எதிரிகள் நம்மளை சுற்றி இருந்தாலும் நம்மளுடைய தொழிலையோ மற்ற வகையிலையோ போட்டிகள் இருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த சனி செவ்வாய் கூட சேரும்போது அவங்கள ஜெயிச்சிடலாம் நம்ம. அது அந்த அந்த சமயத்தில் தான் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடக்கூடிய மனப்பான்மை வரும். என்ன வேணாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோ தகுதி நம்மளுக்கு வந்துடும்.
இப்போது மற்றவங்களுடைய சொத்துக்கள் இருக்கு இல்லையா, முன்னோர்களுடைய, அதை மற்றவங்கன்னு சொல்ல முடியாது, பித்தர்களுடைய சொத்து, அதாவது இந்த பித்ருராஜித சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முன்னோர்களுடைய சொத்து நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய நேரம். அந்த வந்து சேரக்கூடிய நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் வருத்தமும் தோல்வியும் அந்த சமயத்தில் ஏற்படும்னு சொல்லலாம், வந்துடும். ஆனால் அது மூலிமா ஒரு சண்டை சச்சரவு வரும். என்ன, இந்த பங்கு பிரிக்கிறதுல தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னாக்கா கட்டாயம் மனஸ்தாபங்கள் அந்த இடத்துக்கு வரும் இல்லையா. அப்போ தேவையில்லாமல் நம்மளுக்கு மருத்துவ செலவாகட்டும், இல்லை மனம் சார்ந்த பிரச்சனைகள், தலைப்பகுதி பாதிக்கப்படுறது, இந்த வெட்டுக்காயங்கள் ஏற்படுறது, விபத்து ஏற்படுறது எல்லாமே இந்த சமயத்தில் நம்மளுக்கு அது மூலிமா உடல் நல குறைவு நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் உண்டு. சரி, இப்போது புதன் பகவான் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் மீன ராசிக்குள்ளே நிற்கிறார். சனி பகவான் மாறி வரக்கூடிய நேரங்களில் தன்னம்பிக்கையற்ற நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது ஜோதிட நூல்களில். ஒரு தெம்பு போயிடும். காரணம், புத்திக்கு சொந்தமான கிரகம் இல்லையா. சனி பகவானுடைய கதிர்வீச்சு அந்த புதனுடைய கதிர்வீச்சு குறைக்கும் போது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். நம்மளால் முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்களுக்கு வந்துடலாம். வெளி தொடர்புகள் வந்து நம்மளுக்கு பெரிய மகிழ்ச்சி தராது. நம்ம போடக்கூடிய திட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் தோற்று போகிற நிலைமை நோக்கி போகும். சமயம், இலக்கியம், இந்த எழுத்து தொழில் செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே சமயத்தில் நம்மளுக்கு எப்போவாவது ஏதாவது ஒரு ஆள் இப்போ ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அதில் நம்ம ஏதாவது அவனை பழி வாங்கணுங்கிற எண்ணம் இந்த சமயத்தில் மேலோங்கும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது இந்த சமயத்தில் நல்லது. ஏன்னா என்ன எது நடந்தாலும் அது கிரகத்தின் மூலியமாகவே நடக்கும். ஒரு மனுஷன் தப்பு பண்ணிட்டான்னு சொல்ல முடியாது. கிரகத்தோட சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில் அவங்க வந்து தப்பு பண்ணக்கு தூண்டப்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். சரி, இப்போது குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் மீனராசிக்குள்ளே நிற்கிறார். சனி வந்து கிட்ட நெருங்க போகும் நேரத்தில் மனம் ஒரு விதமான ஒரு நிம்மதியற்ற நிலைக்கு உண்டாகும். இந்த சமயத்தில் ஒரே கட்டுப்பாடோட கடினமாக உழைச்சா இந்த சமயத்தில் நம்மளுக்கு மேலே வந்துடலாம். இதுவே குரு சுப இடத்துல தான் நிற்கிது, சொந்த இடத்துல தான். ஆனால் அதே சமயத்தில் மற்ற தேவையில்லாத, அதாவது ராகு, செவ்வாய், இந்த குருவோட அந்த பாவகிரகங்களோட தொடர்பு நம்மளுக்கு இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுங்களேன், முன்னோர்களுடைய சொத்து நம்மளுக்கு தேடி வரும். அதே சமயத்தில் அதிக உழைப்பு நம்மளுக்கு இந்த சேவை தரும். அதிக உழைப்பு ஏற்பட்டு கொஞ்சம் இந்த சமயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுன்னா கட்டாயம் நம்ம மேலே கொண்டுட்டு வந்துடலாம். குரு வந்து எந்த காரணத்தை கொண்டு இப்படி கெட்டுறக்கூடாது. சனி கூட சேரும்போது தொழிலில் ஒன்று புதுசாக ஒரு தொழில் செய்யலான்னு ஆசை வரும், புது எண்ணங்கள் தோணும். இல்லை ஒரு தொழில் நம்ம இருந்துகிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு வருமானத்துக்கு, அதாவது உதிரி வருமானத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம்.
வேலை மாற்றம் ஏற்படும், இல்லைன்னா வீடு மாற்றம் ஏற்படும். கரெக்டாக நம்ம எய்ம் பண்ணி இந்த சமயத்தில் நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா குரு சனி சேர்க்கை ஆகும்போது நம்ம ஒரு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுடலாம். இப்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் மீன ராசிக்குள்ளே சுக்கிரன் நிற்கிறாருன்னு வச்சுங்க. சனி வந்து அங்கே சேரக்கூடிய நேரம் தனிமை மேலிடுன்னு சொல்லுவாங்க. அதாவது தனிமை மேலிடணும்னா இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா வீட்டுக்கு கூட வராமல் அங்கேயே வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். உறவினர்களும் மற்றவங்களும் கட்டாயம் இந்த சமயத்தில் நம்மளுக்கு நல்லாவே உதவுவாங்க. பொருளாதார விஷயத்தை அடக்கமாகும். அதாவது நம்மளை வரக்கூடிய வருமானம் இதுதான், இவ்வளோ சேமிப்பு வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஒரு காரியத்தை நம்ம நினைக்கிறோம் அப்படின்னாக்கா மற்றவங்ககிட்ட சொல்லாமல் நீங்கள் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரும். சரி, இப்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் மீன ராசிக்குள்ளே சனி பகவானே நிற்கிறார். மீண்டும் சனி கோச்சார சனி வந்து சேரப்போகுது. இது சனி பகவான் சனியோட சேர்றது அவ்வளோ சாதாரணம் இல்லை, மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த சேர்க்கை அப்படிங்கிறது 29 வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஏற்படும். அதனால் இது முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரங்கள். முதல் சேர்க்கையில் முன்ன 30 வருஷம் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு 30 வருஷம் ஃபஸ்ட் ரவுண்டு உறவினர்களுடைய மாற்றம், தொழிலில் மாற்றம் இவை நம்மளுக்கு ஏற்படும். இது ரெண்டாவது ட்ரிப் நம்மளுக்கு சேருது அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஓய்வு ஏற்படும், ரிட்டையர்மெண்ட் வரும். அந்த சமயத்தில் வீடு கூட மாற்றலாம். அதாவது பழசு பூரா முடிஞ்சு புதிய நம்பிக்கையான ஒரு வாழ்க்கை திருப்பத்தை இந்த சமயத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு உண்டானதாக இருக்கும் இந்த சனி பகவான் சனியோட சேர்ற நேரம். சரி, இப்போது மீன ராசிக்குள்ளே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு நிற்கிறார். கோச்சார சனி மீண்டும் அந்த இடத்துக்கு நம்மளுக்கு அதை வரப்போகுது. அப்போ நம்மளுக்கு எந்த மாதிரி மனநிலை ஏற்படும் அப்படின்னாக்கா உங்களுடைய மத கொள்கைகளுக்கு விரோதமாக நீங்களே நடந்துக்குவீங்க. பொருளாதாரம், வேலை, வியாபாரம் இந்த மாதிரி இதில் சிக்கல்கள் உண்டாகும். ஏன் தெரியுங்களா? இந்த சனி வந்து தொழில் சார்ந்த கிரகமும் கூட, வியாபாரம் சம்மந்தப்பட்ட கிரகம். பிஸ்னஸில் பெரிய லெவலுக்கு இருக்கிறவங்க இந்த ராகு கூட சம்மந்தப்படும் போது ஏதோ மற்றவங்க மூலிமா ஏமாத்துறது, மற்றவங்ககிட்ட நம்ம தோற்று போகிறது, இந்த மாதிரி சில சிக்கல்களை உண்டாக்கும். கவலையும் பயமும் நம்மளுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் நம்மளை ஒரு தனியாக விட்டுரும். சுற்றி இருக்கிற ஆளுகள் பூரா கழட்டி விட்டுரும். நண்பர்கள், உதவி பண்ணவங்க, இவங்க எல்லாத்தையும் வெளியேற்றிடும். அவங்களாம் வெளியேறி போனதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ஏதோ நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத தனியாக உட்காந்து சிந்திக்க வேண்டிய நிலைமைக்கு நம்மளுக்கு ஏற்படும். சுயநலமற்ற பொது ஜன சேவைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சமயத்தில் உங்களுக்கு நன்மை. அதை மாதிரி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு குறையும். சரி, இப்போது ஜனனகால ஜாதகத்தில் மீனராசிக்குள்ளே கேது நிற்கிறார்.
இந்த கேது கூட சனிக்கு வந்து கூடும்போது சமூக விரோதமான செயல்களை நீங்கள் ஈடுபட வேண்டியது இருக்கும். ஒன்று, நீங்கள் இல்லைனாக்கா மற்றவங்க உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் நில்லு, நான் பார்த்துக்கிறேன், இல்லை கூட வண்டியில் வரேன், நானும் வரேன், அது வரைக்கும் வர்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாளைக்கு உங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. மதம், சம்பிரதாயம், சடங்குகள் மேலே இந்த சமயத்தில் நம்பிக்கை இருக்காது. கோயிலுக்கு போகிறது கஷ்டம். எல்லா விதத்துலேயும் ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். மற்றவங்க கூப்பிட்டு நம்மளை கேள்வி கேட்பாங்க. தோல்வி, வெறுப்பு. இந்த சமயத்தில் தான் இந்த கேது சனி கூட அதாவது கேது கூட சனி வந்து இணையும் போது நிதானம், எச்சரிக்கை, இதெல்லாம் நம்மளுக்கு கட்டாயம் நம்மளுக்கு தேவை. இல்லைன்னா தேவையில்லாத இடத்துக்கு இழுத்துட்டு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பெரிய காரியம், அதாவது இறப்புகள், உறவினர்களோட இறப்புகள் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப முக்கியம் என்னென்னாக்கா, புதுசாக தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, புதுசாக ஏதாவது நம்ம ஒரு சைடு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த சமயத்தை தவிர்க்கிறது நல்லது. அது சனி மாறினதுக்கப்புறம் பண்ணுறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். சரி, இப்போது எல்லா கிரகமும் நம்ம ராசிக்குள் நின்றதை பார்த்தோம், எப்படி இருக்குது, என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பற்றி. இது வந்து ஒரு பொதுவான பலன். நடக்கூடிய தசாபத்திகள் இதை பற்றி நம்மளுக்கு ஒரு மாற்றங்களை ஏற்படலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.